பெருமாளுக்கு அலங்காரம்லாம் ஆயிடுத்து. ஸோ எங்காத்து குட்டி கிருஷ்ணா உப்பு சீடை பண்ணச்சதான் பயங்கரமாக வெடிச்சுடுத்து. வெள்ளைச்சீடை, அவல் பாயசம், தட்டை, பழங்கள், அவ்வளோதான். நான் ஏதோ பெருசாக ஆரம்பித்தது போக இன்னைக்கு இப்படி தான் பெருமாள் நடத்திண்டார், அவ்வளோதான். ஸோ
கையெல்லாம் பயங்கரமாக கொப்பளிச்சு போயிருக்கு எனக்கு. தட்டையும் பண்ணேன். தட்டையெல்லாம் நான் கவர் பண்ணலை. டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு தான் தட்டை பண்ணினேன் நான். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் இந்த தடவை நடந்தது.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருக்குமே திங்கக்கிழமைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, எங்களது வந்து செவ்வாய்க்கிழமை தான். இது எப்பயுமே வருஷம் வருஷம் நடக்கிறது தான். நிறைய பேருக்கு இதில் தெரிஞ்சிருக்கும், எக்ஸ்பிளனேஷன் பண்ணணுன்றது இல்லை. ஸோ எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி வந்து அஷ்டமி ரோகிணி ரெண்டும் சேர்ந்து வர கிருஷ்ண ஜெயந்தி. இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு தலிகையை பண்ணிட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பட்சணம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ண போறேன் இன்னைக்கு. காத்தால போய் பழங்கள்லாம் வாங்கின்னு வந்துட்டேன் பெருமாளுக்கு. ஜஸ்ட் விளக்கேத்திருக்கேன், கோலம் போட்டிருக்கேன். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாயங்காலம் தான் நமக்கு பெருமாளுக்கு அம்சம் பண்றது எல்லாமே. அந்த மாதிரி விஷயங்கள்னால அப்ப நான் வந்து பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷா வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பேசிக் விஷயங்கள் இன்னைக்கு பெருமாளுக்கு பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் காட்டுவேன் இல்லையா பெருமாள் இதுலேருந்து, அதை அலங்காரம் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி அந்த கிளிப்பிங்ஸ் அதுல ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன், ஃபர்ஸ்ட் சாதத்தை அடுப்புல வச்சுட்டேன். ஆக்சுவலா நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு மல்லேஸ்வரம் போயிருந்த போது வல்லார கீரை கிடைச்சது. வல்லார கீரை வாங்கிட்டு வந்தேன். அவரைக்காய் போட்டு சாம்பார் பண்ண போறேன். அதுக்கப்புறமா முருங்கை பூ ரொம்ப அபூர்வமா எனக்கு கிடைச்சது. ஜென்ரலி நம்ம வீட்டுகள்ல மரம் இருந்தா நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா இது நான் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். சம் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு எனக்கு வேணுமா இருக்கு, கிடைச்ச போது நான் சாப்பிட்டுக்கணும். இந்த நாள் அந்த நாள்லாம் பார்க்க போறது இல்ல. நான் இதை இன்னைக்கு பண்ண போறேன். அதுக்கப்புறமா பேபி உருளைக்கிழங்கு இருக்கு, அதையுமே ஒரு வதக்கு வதக்கிக்க போறேன். ஸோ இன்னைக்கு உண்டான சமையல் எப்படின்றத கிடுகிடுன்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோ லென்த்தா இருந்ததுன்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த பட்சணம் இதெல்லாம் காமிச்சு கடைசியா பெருமாள் அம்சை இது எல்லாமே காமிக்கிறச்ச ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஈவினிங் மேல நான் சாரி கட்டிப்பேன். இன்னைக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கேன் நானு. நம்ம இப்ப குக்கிங்குள்ள போலாம் வாங்க. ஆல்ரெடி நான் வந்து சாம்பார்லாம் நிறைய தடவை காமிச்சிருக்கேன் இல்லையா? ஸோ கிடுகிடுன்னு தலிகையை முடிச்சுடுறேன். அதுக்கப்புறம் பட்சணங்களை கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு நான். அவரைக்காய் போட்டிருக்கேன். அவரைக்காயை வந்து நான் ஆக்சுவலாக பாருங்களேன், இவ்வளோ அவரைக்காய் வந்து தான்ல போடுவேன். பொதுவாகவே காய்கறிகள் நிறைய போட்டு பண்றது என்னோட ஹேபிட்டு.
ஸோ இதை பருப்பை போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்க அவரைக்காய்லாம் சாம்பார்ல போடுற மாதிரி இருந்தாக்கா எனிதிங் அவரைக்காய் வந்து வேக வச்சு அந்த ஜலத்தை ட்ரைன் பண்ணுங்க. இதுல பொட்டாசியம் ரிச் ஜாஸ்தி. ஸோ that potassium கம்மியா சாப்பிடணுன்றது யாருக்காவது இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு யூஸ் பண்றது தான் நல்லது உடம்புக்கு.
இப்போ அவரைக்காவை நான் போட்டுட்டேன் இல்லையா, இப்போ புளிஜலம் குத்திடலாம். கொதி வரட்டும். எவ்ரி இயரே என்ன பண்ணுறது, காத்தாலேருந்து வெறும் வயிற்றோட பட்னி இருந்து பட்சணங்கள் பண்ணி சாயங்காலமாக நம்ம பெருமாள் அம்சம் பண்ணுறது. போன தடவை எங்கள் அப்பா வந்து இங்கே இல்லை, என் ஆற்றுல இல்லை, தங்கையாத்துக்கு போயிருந்தா. ஸோ அதனால் நாம் ஒரு ஆள் தான் தனியாக பாட்டுக்கு நான் எல்லா வேலையும் பண்ணேன். இவர் ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்குள்ளே ரொம்ப கண்ணெல்லாம் இருட்டி போய் மயக்கம் வர மாதிரி ஆகிடுத்து. அதனால் இந்த தடவை இந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. நம்ம விழுந்துட்டோன்னா வீடு ஆடி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு தளிகை பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் நான் பட்சணம் பண்ண போகிறேன் இந்த தடவை. நல்லா இது கொதி வந்துடுத்துனா நமக்கு அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். ஸோ வானலியில் தேங்காய் எண்ணெய் குத்தின்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், வத்த மிளகா, கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த முருங்கைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன். இதை அதோடு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிய ஆரம்பிச்செடுத்து முருங்கைப்பூ, இதுக்குண்டான உப்பையும் போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். கடலை மாவு போட்டிருக்கேன். இது மருந்துக்காக செய்யப்பட்ட விஷயம், அதனால் நிறையா கிடைக்காது, கொஞ்சம் தான் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சாப்பிட்டாலும் இதுக்கு உண்டான வேல்யூவே தனி. கொஞ்சமாக ஜலம் தெளிச்சிக்கலாம். கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், அதுதான் அதில் மருந்து. கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். முருங்கைப்பூ ஐட்டம் இவ்வளோ தான் வந்தது, போதும். முருங்கைப்பூ பண்ண அதே பாத்திரத்துலேயே நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பேபி உருளைக்கிழங்கு எதுக்கு பாத்திரத்தை வேஸ்ட் பண்ணுவான்னு, அதில் உள்ள வேல்யூஸும் வேஸ்ட்டாக போகாது.
இதை நார்மல் தான். இதுக்கு உப்பை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட போகிறேன். அங்கே ரோஸ்ட் பண்ணிட்டாச்சு. இப்போ வல்லாரையை அலம்பி எடுத்துட்டுருக்கேன். வானொலியில் ஜஸ்ட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். எண்ணெய் சுட்ட கையோட உளுத்தம்பருப்பும் வத்த மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வெறும் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 வத்த மிளகாய் ஆட் பண்ணிட்டுருக்கேன். இது இப்போ கொஞ்சமாக செவக்க ஆரம்பிக்கிறச்ச கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு இதை கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பருப்பு செவக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம இந்த வல்லாரையை போட்டுக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து இந்த வல்லாரை வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது நம்ம சாதாரணமாக கேட்ட விஷயம். இது வந்து ஆக்சுவலாக நர்வ் சம்மந்தமாக, எனி நர்வ் சம்மந்தமாக இருக்கிற ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கெலாம் இந்த சியாட்டிக் நர்வ் ப்ராப்ளம் இருக்குது. கார் டிரைவ் பண்ணச்ச ஒரு கால் மட்டும் அப்படியே ஃபுல் பெயின் வரும் அந்த நர்வில். ஸோ இந்த மாதிரி இந்த வல்லாரையை வந்து வாரத்தில் 2 தடவையாவது பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் பிரண்டையை 2 நாள் ஒரு கேலண்டர் மாதிரி போட்டுக்கணும். 2 நாள் பிரண்டை, நீ ப்ராப்ளம் இருக்கிறவா, ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவா இந்த வல்லாரை. நம்ம வல்லாரையை முன்னாடியெல்லாம் புளி வச்சு அரைப்பேன். எங்கள் நாத்தனார் மாலதி அக்கான்னு இங்கே இருக்கா, அவள் சொன்னா இந்த மாதிரி புளி வச்சு வல்லாரையோட அரைக்கக்கூடாதான், நான் அதோட குணத்தையே மாற்றிடும் அப்படின்ட்டுன்னு. நான் அதுலேருந்து இதில் புளி வைக்கிறத நிறுத்திட்டேன். வத்த மிளகா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், உப்பு, கொஞ்சமாக தேங்காய் வச்சு அரைச்சிப்பேன். ஸோ that அளவும் கிடைக்கும் நமக்கு. அட் the same time கொஞ்சம் டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப ஒரு கசப்போ இல்லை இது இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சிக்கிறது. இப்போ இது நல்லா வதங்கி எடுத்து இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு இதோட தேங்காய் வச்சு அரைச்சி எடுத்துட்டோன்னா நமக்கு வல்லாரை தொகையல் ரெடி ஆகிடும். இப்போ வல்லாரையை தேங்காய் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே போட்டுட்டேன், ஜஸ்ட்டு அரைச்சா போதும்.
இன்னும் பேசிக்காக உள்ள விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னும் தவளர கிருஷ்ணர்லாம் கொண்டு வந்து ஏரில் பண்ணணும். இப்போ தளிகை ரெடியானதை காமிக்கிறேன்.
இன்றைக்கு உண்டான தளிகை ரெடி ஆகிடுத்து. சாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் சாம்பார், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பேபி பொட்டேட்டோஸ் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். வல்லாரை தொகையல், முருங்கைப்பூ போட்டு ஒரு சின்னதாக ஒரு வதக்கல் மாதிரி. இது எல்லாமே மருந்தை மருந்தாக தான் சாப்பிடணும், அளவு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இனிமேல் அவல் பாயசம் இதெல்லாமே இப்போ இதுக்கு மேலே கண்டினியூ ஆகும்.
தளிகையெல்லாம் ஆயிடுத்து. இப்போ உங்ககிட்ட காமிச்சேன். இதுக்கு மேலே அவல் பாயசம் இந்த மாதிரி சில சாமான்கள்லாம் நம்ம அப்பாவுக்கு மணி ஆல்ரெடி இப்போ மணி 11:45 ஆயிடுத்து. 11 மணிக்கு சாப்பாடு போடணும். நான் 11:45 ஆக்கிட்டேன் இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச கையோட அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தென் நான் கண்டினியூ பண்றேன் குக்கிங்கை. ஒரு சின்ன பிரேக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன் நான்.
உப்புச்சீடை வெள்ளைச்சீடை எது பண்ணுறதா இருந்தாலுமே உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துன்ட்டு அதை வந்து பொடி பண்ணி மிக்சிலேயே பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். எந்த விதமான கரகரப்பும் வரக்கூடாது, இல்லைன்னா சீடை வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து இந்த மெஷரிங் கப் ஒரு கப்பாலேயே ஒரு கப்பு இதை எடுத்துட்டுருக்கேன். ஸோ that பின்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோமோ உளுந்து மாவை ஆட் பண்ணாதான் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நான் ஒரு கப்பு முழு உளுந்தை வறுத்துன்ட்டு பொடி பண்ணி சலிச்சு எடுத்துன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் லேசாக செவக்க ஆரம்பிச்செடுத்து இந்த பதம் இருந்தால் போதும். இதை மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பை செவக்க வறுத்தது இதை இப்போ நான் நல்லா சலிச்சுன்ட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் உப்புச்சீடை வெள்ளைச்சீடைக்கு வந்து அரிசி மாவு நான் இந்த தடவை கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ண போகிறேன். இது ஆக்சுவலாக நல்லா சலிச்சு எடுத்துட்டாச்சு. இது ஆல்ரெடி நல்ல நைஸ் மாவு தான். இப்போ ஒரு மெஷரிங் கப்பால் இது ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு, ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு உப்பு சீடை, ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு வெள்ளைச்சீடை, இவ்வளோ தான் பண்ண போகிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 2 கப்பு மெஷர்மெண்ட் எடுத்துட்டாச்சு. இதை நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். இது கொஞ்சம் லைட்டான ஒரு செவந்த கலர், அதாவது செவக்கக்கூடாது, செவப்பு தன்மை வரத்துக்கு முன்னாடி உள்ள பதத்தில் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம வறுக்கரைச்ச ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டி வர மாதிரி இருக்கு இல்லையா, வறுக்க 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 நல்லா உதிர் உதிராக வந்துடும், நல்லா கலகலான்னு வந்துடும். ஸோ அந்த பதம் இருந்தால் போதும். இது ஓரளவுக்கு சூடு ஆன கையோட ஒரு கப்பு மாவை எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு இன்னொரு கப்பு மாவை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வறுத்துக்கலாம். அது வெள்ளை சீடைக்கு, உப்பு சீடைக்கு அவ்வளோ தூரம் வறுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. வெள்ளை சீடைக்கு ஒரு பதம் கொஞ்சம் கூட வறுத்துக்கணும். இப்போ ஓரளவுக்கு நன்னாவே முதல் உப்பு செடிக்குண்டான பதம் வந்திருக்கு. ஸோ இப்படி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக போகும், உதிர் உதராக வரும், ஈஸியாக ஃப்ளோ வந்து தடை இல்லாமல் வரும் அந்த பதம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு கப்பு மாவை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இப்போ இதுலேருந்து நான் ஒரு கப்பு மாவை மட்டும் எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டுடுறேன்.
மிச்சம் இருக்கிறது இன்னொரு கப்பு மாவு. அது கொஞ்சம் அந்த பேஸில் ஒரு சிகப்பு தன்மை வர நேரத்தில் அதையுமே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டுலாம். சரி, அடியில் இப்போ ஒரு சிகப்பாக வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். வெள்ளைச்சீடைக்கு இது உப்பு செடிக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வானலியிலேருந்து மாவை எடுத்து அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு ஃபுல் மெஷர்மெண்ட்டால் ஒரு கப்பு வறுத்த அரிசி மாவு எடுத்துட்டதுக்கு இப்போ உளுந்து வந்து வறுத்து பொடி பண்ணி சலித்த உளுத்த மாவு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன் ரெண்டுத்துக்குமே. ஓகேவா? இது ரெண்டுத்துக்குமே இதே ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வெல்லம் வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு மாவு அரிசி மாவு எடுத்துட்டாக்கா 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி. நான் இப்போ வானலியை வச்சுட்டுருக்கேன்னா வெல்லத்தை இப்போ ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி அதை லேசாக கொதிக்கட்டும். இந்த கப்பால் ஒரு கப்பு மாவு எடுத்துட்டோம் இல்லையா, இப்போ 1/4 கப்பு ஜலத்தை வச்சுடுவோம். இதால் 3/4 கப்பு வெல்லத்தை இதோட போட்டு கொதிக்க விடலாம். வெந்நீர் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் 3/4 கப்பு வெல்லத்தை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கரையணும். இதெல்லாம் கொஞ்சம் ஆர்கானிக் வெல்லம். மோஸ்ட்லி இதில் இந்த தூசி தும்பை எல்லாம் இருக்காது. வெள்ளைச்சீடை பண்ணுற நேரத்தில் இதை கொஞ்சம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிட்டா நல்லது. பை சான்ஸ் ஏதாவது ஒரு சின்ன குப்பையோ ஏதோ ஒன்று வந்துடுத்து அப்படின்னா வெள்ளைச்சீடை வெடிக்கும். அதனால் நம்ம இதை வடிகட்டின்றலாம். அதாவது நல்லா கொதித்து ஒரு பிஸ்கு பிஸ்குன்னு வரும் இல்லையா, அந்த பதம் வந்த உடனே அதை வடிகட்டி அப்படியே மாவில் ஆட் பண்ணி பிசைஞ்சிக்க வேண்டிதான். வெள்ளைச்சீடை மாவு இது. அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, இதுக்கு உப்பு. நான் இதில் ஒரு 4 ஜீரகம் கண்டிப்பாக சேர்த்துப்பேன். ஜீரகத்தை கொஞ்சமாக இப்படி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, வாசனை இருக்கும். ஸோ உப்பு செடிக்குண்டான மாவில் ஜலம் குத்தி பிசைஞ்சிக்க வேண்டிதான். வெள்ளைச்சீடை மாவில் பாகு குத்தி பிசைஞ்சிக்க வேண்டிதான். அந்த பிசுக்கு பிசுக்குன்ற பதம் கரெக்டாக வந்திருக்கு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ இப்போ அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பயங்கரமாக சுடும், அதனால் சூடு இருக்கிறச்சியே கொஞ்சம் இந்த மாவை இதை ஃபுல்லுமே நான் பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எண்ணெய் அடுப்பில் காஞ்சின்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா மாவு இப்படி இந்த பதத்தில் உப்புச்சீடை வெள்ளைச்சீடை ரெண்டுமே பதமாக பிசைஞ்சு எடுத்துன்ட்டேன் நான். இதுக்கு ஜஸ்ட்டு எப்பயுமே ஒரு சாஸ்திரம் இப்படி வச்சு ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு தென் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைச்சீடையை பொரித்து எடுத்துட்டுலாம். காரணம் என்னென்னா வெள்ளைச்சீடைக்கு ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகவும் சிம்லையும் வச்சு பொரித்து எடுக்கணும். உப்பு செடிக்கு வெள்ளை எண்ணெய் வந்து நல்லா சூடணும். வெள்ளைச்சீடையை வந்து ஒன்று ஒன்றா போடணும், வெடிக்காமல் இருக்கான்னு பார்க்கணும், அலண்டு போகாமல் இருக்கான்னு பார்க்கணும். உப்பு சீடை நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுன்ட்டு மொத்தமாகவே அப்படியே போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று ஒன்றா தான் போடணும். இதை இப்போ உருட்டுறச்ச நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கையில் பண்ணணும், நான் கேமரா வச்சுருக்கேன். சரி, இந்த மாதிரி ஒரு கிராக்லாம் வர மாதிரி உருட்டுங்க. ரொம்ப முழுக்குன்னு உருட்டேன் அப்படின்னாக்கா உள்ளே வேகாது. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு சும்மா ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ஷேப்பு வந்து கோடு தெரியறதா அந்த மாதிரி இருந்தாக்க உள்ளெல்லாம் வேகும். எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப எண்ணெய் புகை வர அளவுக்கு வெள்ளைச்செடிக்கு சுடக்கூடாது எண்ணெய், இல்லைன்னா அலண்டு போக ஆரம்பிக்கும். ஏன்னா வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ that உங்களுக்கு வெல்லம் வந்து சூட்டில் திருப்பி போல வரைச்சா இலக ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து இந்த வெள்ளைச்சீடை மாவு வந்து நீங்கள் இறுகி போயிடுத்து வெல்லத்தை கலந்து கொஞ்ச நேரம் வைக்கிற நேரத்தில் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கையில் ஈரத்தை எடுத்துட்டு மாவை பிசைஞ்சேன்னா திருப்பியும் தளர்ந்து கொடுக்கும். அதனால் பயப்படாதீங்கோ கெட்டு போயிடுத்தோ அப்படின்ட்டுன்னு. வெள்ளைச்சீடை உப்பு சீடை எல்லாம் பை ப்ராக்டிஸில் தான் வர்றது. ஓவர் நைட்லலாம் ரொம்ப வர்றது கொஞ்சம் கஷ்டம். நான் ஆனால் கல்யாணம் ஆனவுடனே ஃபஸ்ட்டு வருஷம் எங்கள் அம்மா மாவெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தா, நான் ஃபுல் ஐட்டமும் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு வருஷமே. அதே மாவு தான் எனக்கு நன்னா வந்தது, எங்கள் அம்மாவுக்கு அலண்டு போக ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னா. பண்ணி முடித்த கையோடு எங்கள் அப்பா எடுத்துட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தா. நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன், நெய்வேலியிலேருந்து பாண்டிச்சேரிக்கு வந்தா. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், எண்ணெய் லேசாக சுட ஆரம்பிச்சுடுத்து நான் இப்போ இப்படி போடுறேன், ஒன்று ஒன்றா போடுறேன். பெருமாளே அலண்டெல்லாம் போகக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா தான் போடணும். ஒரு 2 மினிட்ஸ் விடணும், உடனே பெரட்டி போடக்கூடாது.
சின்னதாக தான் அடுப்பை சின்னதில் வச்சுருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ லேசாக இப்படி பண்ணால் போகிறோம். அடுப்பு சின்னதுலேயே இருக்கட்டும். ஸோ இதில் நல்ல கிராக்ஸ் தெரியறது இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் அது உள்ளெல்லாம் மாவு நன்னா வேகும். ஒன்று. ரெண்டாவது, இந்த நுரை இருக்குது பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக இதை அடங்கணும். அடங்கினாதான் மாவு கம்ப்ளீட்டாக வெந்துருத்துன்னு அர்த்தம். அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். சரி, ஓரளவுக்கு நல்லா கலர் வந்துருத்தோ. ரொம்ப கருத்து போக விட வேண்டாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப கருப்பாக இருந்தால் எனக்கு என்னமோ பிடிக்கிறதே இல்லை. சரி, கொஞ்சம் கூட அலண்டு போய் ஒன்றும் ஆகலை. நல்ல காலத்துக்கு பெருமாள் புண்ணியம். சரியா, அடுத்த இடையும் அதே மாதிரி போட்டுடலாம். இப்போ நமக்கு வெள்ளைச்சீடை ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தாப்புல உப்பு சீடைக்கு காட்டுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். வெள்ளைச்சீடையை போட்டு எடுத்துட்டாச்சு. அடுத்தாப்புல நான் உப்பு சீடையை உருட்டி எடுத்துட்டுருக்கேன். வெள்ளைச்சீடை 1 by 1 போடணும்னு சொன்னேன். உப்பு சீடையை நீங்கள் இப்படியே போட்டுடலாம். ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டு அடுப்பு இப்பயுமே கொஞ்சம் சின்னதாக இருக்கட்டும். இனிஷியலி அந்த மாவு செட்டில் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கலாம். உப்பு சீடைக்கு கொஞ்சம் அடுப்பு சூடு தெரிகிற மாதிரி இருக்கணும். வெள்ளைச்சீடைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். எப்பயுமே வெள்ளைச்சீடையை ஃபஸ்ட்டு போட்டுருங்க எண்ணெய் வச்ச உடனே. ஏன்னா அடுத்தடுத்தாப்புல வந்து உப்பு காரம்லாம் சேர சேர வெள்ளைச்சீடையோட டேஸ்ட் மாறிடும். அதனால் எப்பயுமே ஃபஸ்ட்டு வெள்ளைச்சீடை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முறுக்கு தட்டை நீங்கள் என்ன பண்ணணுமோ எல்லாமே உப்பு சீடைக்கு அப்புறமா எல்லாமே பண்ணிக்கலாம். உடனே பெரட்டி போட வேண்டாம். பார்த்தீங்கன்னா அழகாக அலண்டு போகாமல் இருக்குது. இப்படியே இருக்கட்டும். நல்லாவே எண்ணெய் சூடாக இருக்குது. நல்லா செவந்து வரட்டும் உப்பு சீடை. நல்லா செவந்து நுரையெல்லாம் அடங்கி எடுத்து நம்ம இப்போ வந்து உப்பு சீடையை எடுத்துடலாம். நல்லா கலகலான்னு சவுண்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்த இடையுமே போட்டுடலாம்.
ஸோ முதல் ஈடு போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த ஈடு போட்டிருக்கேன். இது முடிஞ்ச உடனே வந்து உப்புச்சீடை நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்த தட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ தட்டைக்கு அகைன் அரிசி மாவு தான் எடுத்துட்டுருக்கேன். வறுத்த மாவு தான் எல்லாத்துக்குமே. இதுக்கு வந்து நம்ம அதாவது சொல்லப்படாத சட்டம் இது. அதனால் நான் ஒரு வேளை சொல்ல மறந்துட்டேன்னா எல்லாமே வறுத்த மாவு தான். அகைன் இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் 2 கப்பு மெஷரிங் எடுத்துட்டுருக்கேன். ஸோ எப்பயுமே ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒரு கப்பு வறுத்த உளுத்தம்பருப்பு அரைச்ச பொடி பண்ண மாவு சலிச்சது. ஸோ இப்போ 2 கப்பு எடுத்துட்டுருக்கறனால 2 டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி சலிச்சு எடுத்துட்ட மாவு. இதுக்கு உப்பு போட்டுண்டாச்சு. காரப்பொடி போட்டுக்கணும். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரம் கம்மி தான் என்னோடதில். கொஞ்சமாக பெருங்காயம்.
ஸோ வெள்ளைச்சீடையும் உப்புச்சீடையும் தான் பண்ணேன். லாஸ்ட் ஈடு எடுக்கிற வேலைக்கு உப்புச்சீடை பயங்கரமா வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் வந்து தட்டைக்கு மாவு பிசிச்சுன்னு இருந்தேன். அதனால இங்க பக்கத்துலயே அடுப்பு பக்கத்துலயே நின்று பண்ணினதுனால இந்த ஃபுல் பார்ட்டுமே கொதிக்க கொதிக்க எண்ணெய் வந்து மேல விழுந்துருத்து. கையெல்லாம் ஆயிருக்கு, உள்ள பார்ட்லாம் ஆயிருக்கு, எங்கெங்க ஆயிருக்குன்னே தெரியல. முதுகெல்லாம் பயங்கரமா எரியறது. அதை விட வீடு முழுக்க எண்ணெயா இருக்கு. எனக்கு ஒரு 5 பைசாக்கு யாரும் ஆத்துல ஹெல்ப் கிடையாது. நான் தான் எல்லாமே இப்ப பண்ணி ஆகணும். தர முழுக்க எண்ணெயா இருக்கு. செவுரு, ஷெல்ஃபு, ஈவன் சீலிங் எல்லாம் கூட எண்ணெய் கம்ப்ளீட்டா ஆயிருக்கு. இதை நான் எப்படி கிளீன் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால நான் இந்த அளவுக்கு சீடையை இது பண்ணிட்டு நவநீத்தம் பண்ண போறேன். வெல்லமும் அவளையும் கலந்து இப்ப எடுத்து வச்சிருக்க போறேன். அப்பத்துக்கெல்லாம் ஊற வச்சிருக்கேன். இதுக்கு மேல என்னால முடியல, ரொம்ப எரியறது. இந்த கிளீனிங் எனக்கு இப்ப பதட்டமா இருக்கு. எப்படி நான் இதை கிளீன் பண்ண போறேன் அப்படின்னு எனக்கே தெரியல. ஸோ அப்புறமா ஒரு 4:30 மணிக்கு மேல பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணி இதெல்லாம் அம்சம் பண்ணி கடைசியா கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் முடிஞ்சா காமிக்கிறேன் நான் உங்களுக்கு பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணதை.
அவல் பாயசத்துக்கு ஜலம் வச்சு அவலை போட்டிருக்கேன் நான். அதுக்கு ஆல்மோஸ்ட் 1:1 வந்து வெல்லமும் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். அவல் வெந்ததுக்கப்புறம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
வெல்லமும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வெள்ளைச்சீடைக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, வெல்லம் கொஞ்சம் கூட எந்த விதமான டர்ட்டும் இல்லை. ஸோ அதனால் நான் அதை அப்படியே கலந்துன்ட்டேன். இதை நல்லா கொதித்து வேகட்டும். கடைசியாக பாலை ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து கொட்டலாம். இப்போ ஓரளவுக்கு அவல் வெந்திருக்கு. நம்ம இப்போ இந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ண கையோட அடுப்பை சின்னதாக வச்சுடுங்கோ, இல்லைன்னா திரிஞ்சு போகிற மாதிரி ஆகும். கொஞ்சம் கொதித்து கெட்டிப்படட்டும். நெய் குத்தின்ட்டுருக்கேன். திராட்சை முந்திரி பருப்பு போட்டுருக்கேன். நல்லா செவக்க ஆரம்பிச்சுடுத்து முந்திரி பருப்பு திராட்சை. அவல் பாயசம் ரெடி ஆகிடுத்து.
பெருமாளுக்கு அலங்காரம்லாம் ஆயிடுத்து. ஸோ எங்காத்து குட்டி கிருஷ்ணா இந்த உப்புச்சீடை பண்ணச்சதான் பயங்கரமாக வெடிச்சுடுத்து. வெள்ளைச்சீடை, அவல் பாயசம், தட்டை, பழங்கள், அவ்வளோதான். இப்படி தான் பெருமாள் நடத்திண்டார். அவ்வளோதான்.
இமீடியட்டாக நான் டாக்டர்கிட்ட போயிட்டேன். எல்லா விதமான மெடிசின்ஸும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாச்சு. 2 டேஸில் I will be alright. எவ்வளோ வருஷம் எல்லா சீடைகளும் பண்ணியிருக்கேன், ஒரு தடவை கூட இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை. ஈவன் என்னுடைய ஃபஸ்ட்டு வருஷத்தில் கூட ஆகலை. இது அன்எக்ஸ்பெக்டட்ன்றதுனால தான் வேர்ஸ்ட்டாக வந்துடுது.
Hope you are all enjoying my video. Sorry, நான் அப்ரப்டாக உங்களுக்கு முடிக்கிறேன். எனக்கு அப்படியே எரிச்சல் தாங்கலை, ஒரு மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. நான் அதனால் வீடியோ முடிச்சுக்கிறேன். Sorry for that. Thank you for வாட்சிங். Bye bye all.